வனப்பகுதியிலிருந்து மாநகருக்குள் நுழைந்த குரங்குகள் அட்டகாசத்தில் ஈடுபடும் குரங்குகளைக் கண்டு கோவையில் மக்கள் அச்சம். வனத்துறை பிடித்து வனப்பகுதியில் விட கோரிக்கை. கோவை அருகே உள்ளது மேற்கு தொடர்ச்சி மலை. இங்கு ஏராளமான வனவிலங்குகள் உள்ளன. சமீப காலமாக வனப்பகுதியில் ஏற்பட்ட வறட்சியின் காரணமாக உணவு, தண்ணீர் தேடி வனவிலங்குகள் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள கோவை மாவட்ட சுற்று வட்டார கிராம பகுதிகளில் சுற்றி வர தொடங்கியது. மேலும் யானைகள் ஊருக்குள் புகுந்து மனிதர்களை தாக்குவது, வீடுகளை சேதப்படுத்துவது, விவசாய நிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்துவது நாள்தோறும் தொடர்கதையாக உள்ளது. மேலும் காட்டுப்பன்றி, செந்நாய், சிறுத்தை, மர்ம விலங்கு என பல்வேறு வனவிலங்குகள் ஊருக்குள் புகுந்து வளர்ப்பு ஆடு, மாடு, கோழி ஆகியவற்றை வேட்டையாடி சென்றது. இந்நிலையில் கோவை மத்திய நகர் பகுதியில் உக்கடம், கோட்டைமேடு, பெரிய கடை வீதி, ரத்தினபுரி போன்ற இடங்களில் கடந்த சில மாதங்களாக குரங்குகள் புகுந்து அட்டகாசத்தில் ஈடுபட்டு வந்தது. இதனால் அச்சமடைந்த பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். ஆனால் வனத்துறையினர் வருவதற்கு முன்பே அங்கிருந்து குரங்குகள் சென்றுவிட்டது. இந்நிலையில் இன்று சிவானந்த காலனியில் உள்ள கண்ணப்பன் நகர் பகுதிக்கு வந்த குரங்கு அட்டகாசத்தில் ஈடுபட்டு வருவதாக பொதுமக்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அங்கு வந்த வனத்துறையினர் அதனை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் மருதமலை சாலை வடவள்ளி முல்லை நகர் பகுதியில் குரங்கு ஒன்று சுற்றித் திரிவதாகவும், மேலும் உணவு தேடி அப்பகுதியில் வீடுகளுக்குள் புகுந்து பாத்திரங்களை எடுத்து செல்வது, குழந்தைகளிடம் இருந்து தின்பண்டங்களை பிடுங்கி சாப்பிடுவது, தென்னை மரத்தில் ஏறி இளநீரை பறித்து வீசுவது, விரட்டினால் கடிக்க வருவது, இதனால் பொதுமக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மேலும் குழந்தைகள், பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர அச்சப்படுகின்றனர். எனவே அட்டகாசத்தில் ஈடுபடும் குரங்குகளை கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மூணு தான் இருந்துச்சு, மூணுமே எடுத்துருச்சா?
ம்.
இன்னைக்கு அதுக்கு யோகா பத்தியா?
சரி, பாவம் பசியாட்டிருக்கு, ஓ பசியாட்டிருக்கு.
ஆத்தி.
வா வா வயில போ வாயில் போட்டு சைடில் அது நொணுக்குது பாரு, வச்சுக்குது பாரு.
ஆ,
அது பசி எடுக்க பசி எடுக்க அப்படியே அப்படியே நொடிச்சிக்கோ. வாயில் சைடில் ச தள்ளி வச்சுக்கோ.
மரத்தோட கலருக்கும் உட்காந்துருந்தாங்க.